கமலஹாசனின் தீவிர ரசிகனாக இருந்த குட்டி என்ற எஸ் ஞானசீலன், திருமங்கலம் வட்டம், மதுரை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. ஒவ்வொரு தமிழனும் இதை கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். தமிழ்நாட்டை சீர்கேடாக்கிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மீடியாவும் இதை கேளுங்க. நீங்கள் என்ன எங்களை பூரா உங்களோட கருவியை யூஸ் பண்ண பார்க்குறீங்களா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். நீங்கள் ஒரு நிகழ்ச்சி போடுவீங்க, நாங்கள் அதை பார்க்கணும். அதில் அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களா? கொண்டு வந்து கிராமத்தில் இறக்கி விட்றா அந்த Bigboss டீமை. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கான். மதுரையில் ஒருத்தன், திருவண்ணாமலையில் ஒருத்தன், திருச்சியில் ஒருத்தன், திருத்துறை பூண்டியில் ஒருத்தன், அங்கங்கே ஒவ்வொருத்தனை இறக்கி விட்றா. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொருத்தனை இறக்கி விட்றா. உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்டா. கமலஹாசனையும் சேர்த்து சொல்கிறேன். கமலஹாசன் நான் தீவிர ரசிகனாக இருந்தேன் எப்பயோ ஒரு தடவை வரைக்கும். ஆனால் இப்போ நான் ரசிகனே கிடையாது. கமலஹாசன் இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலில் ஈடுபடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ வந்து என்னை நேரடியாக கேஸ் போடு, இல்லை என்னை என்ன வேணால் பண்ணு. இந்த ஆடியோவுக்கு நான் தான் முழு உத்தரவாதம். இதை பேசுனது நான் தான். என் ஃபோன் நம்பர் தானே, என்னோடய மொபைல் நம்பர் 90 434 18 434. என் நம்பருக்கு கால் பண்ணு. உனக்கு நீ எங்கே கேஸ் போட்டாலும் நான் வந்து கோர்ட்டில் பேசுகிறேன். என்னடா நினைக்கிற? இவ்வளோ காஸ்ட்லியாக செட்டு ரெடி பண்ணுவாங்களாம். அந்த செட்டுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுப்பான், ஏசி வச்சுப்பான், எல்லாம். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு குற்றம் பண்ணிட்டு ஜெயிலில் போய் 300 நாள், 30 நாள், 5 வருஷம், 10 வருஷம்னு ஜெயிலில் இருக்கான்டா. அவனை கொண்டு வந்து இங்கே விடு, மெச்சு போய் இருந்துக்கிறீன். ஆனால் இந்த நாய்களை வச்சுக்கிட்டு இவன் எல்லா செட்டும் ரெடி பண்ணுவானா, பணம் எல்லாம் போட்டு பயங்கரமாக ரெடி பண்ணுவான். அந்த செட்டுக்குள்ளே தவளை வந்துருமா. இதை பார்த்தோன்னே அந்த அந்த Oviya ன்ற ஒரு பொம்பளை, அவளாம் பொம்பளைன்றதே நான் ஏற்றுக்கிற மாட்டேன். என்னடா நடக்குதாங்க நைட்டில்? இது இந்த மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் இருக்காங்களா? ஏண்டா நாய்களா, உங்களை நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்னு நீங்கள் நேரில் என்னை கூப்பிடுங்கடா. உண்மையிலே திறமையான ஆளாக இருந்தால் நீங்கள் என்னை கூப்பிடுங்கடா. உங்களை நேர்வோட வச்சு எங்கே வேணாலும் நான் பேச தயாராக இருக்கேன்டா. ஏண்டா தமிழ்நாட்டை சீர்கெடுத்துக்கிட்டீங்க. அந்த அந்த Oviya, அந்த ஜூலி, அவள் எதுக்கு வந்தா அந்த தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்காக வந்தா. அவளை கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து இழுத்து அவள் அப்படியே அப்பா பெரிய ஜமீன்தார் பரம்பரை மாதிரி இருக்காடா. ஏண்டா அதுக்கு ஆறுறா காரணம்? எங்களெல்லாம் கேனை நாக்க பார்க்குறீங்களா? அவள் கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருந்தவடா, அவளை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டுறீங்க. எத்தனை ஊரில் எத்தனை இதில் எவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிருக்கு கிராமத்தில். அதெல்லாம் விட்டுட்டு இவங்களை கூட்டுக்கு வந்து இதை நடத்துவாங்களாம், பார்ப்பாங்களாம். இதை நாங்களும் பார்த்துட்டு இவங்களுக்கு மார்க்கு ஏண்டா மிஸ்டு கால் கொடுன்னு கேட்குறீங்களா? தேவடியா மேலா ஃபோன் பண்ணட்டும்னு சொல்லுங்கடா. நாங்கள் ஃபோன் பண்ணி எங்கள் ஆதங்கத்தை உங்கள்கிட்ட சொல்கிறோம். மிஸ்டு கால் கொடுத்தா நீங்கள் அதை ஒரு ஃபோன் பண்ணால் அதை கட் பண்ணிவிட்டு இவங்க மார்க் எடுத்துக்கிடுவாங்களாம். நான் எத்தனை தடவை Vijay TV பேசுகிறீங்கன்ற நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன். விஜய் டிவிக்கு ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணப்போ விஜய் டிவின்னு நெட்டில் பார்த்தா ஒரு நம்பர் வருது. அந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேறாங்க எவனுமே. என்னடா நடக்குது அங்கே? தயவு செஞ்சு சொல்கிறேன், தமிழனாக இருந்தால் இதை அனைவரும் பகிருங்க. இதை பகிர்ந்து நீங்கள் எனக்கு ஒன்றும் நான் வந்து இப்படி பேசிட்டேன் அப்படி பேசிட்டேன் நினைக்க வேணாம். இதை நீங்கள் பகிருங்க. இந்த கமலஹாசனே பார்க்கட்டும். கமலஹாசன் வந்து என்கிட்ட கேட்கட்டும். கமலஹாசனுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். கமலஹாசனை வளர்த்து விட்டது இந்த தமிழ்நாடு. பரமக்குடியில் பிறந்து இப்படி ஒரு சமுதாய சீர்கேடில் ஈடுபடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
தமிழ்நாடு பாரம்பரியத்துக்கும் பண்பாட்டுக்கும் உரிய இடம். தமிழ்நாடு வந்து இப்படி சீர்கெடுத்துக்கு இருக்காங்க. இந்த இவங்களை கொண்டு வந்து கிராமத்தில் விடுறா. டேய் கமல்ஹாசன், கிராமத்தில் வந்து விடுங்கடா எல்லாரையும். அவங்க என்ன பொழைக்கிறாங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இதை கேட்குற உண்மையான தமிழர்கள் உங்கள் அனைவருக்கும் நான் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு இதை பகிருங்க. நீங்கள் எல்லாம் பகிர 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 இது நாடு முழுவதும் பரவட்டும். இந்த ஆடியோவை பேசுனது நான் தான். திருமங்கலத்தில், மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் வந்து குட்டி எஸ் ஞானசீலன் பேசுகிறேன். சன் ஆஃப் ஏ சிலையரசன், திரளி புதூர். என் அட்ரஸ் இது. என் ஃபோன் நம்பர் 90 434 18 434. யார் வேணாலும் என்னை நேரில் வந்து பேசுங்க. இதை ரீதியாக நான் சட்ட ரீதியாக சந்திக்க தயாராகிட்டேன். அப்படி இல்லை சட்டம் எனக்கு உதவி செய்யலைன்னா இதை எப்படி நான் ஃபேஸ் பண்ணணும்னு தெரியும். அந்த அவங்கள சொல்லியிருக்கையில் 100 நாளாக எத்தனை நாள் வெளியே வரட்டும். ஒவ்வொருத்தனையும் நான் என்ன பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். வாழ்க வளமுடன், வளர்க தமிழகம். நன்றி நண்பர்களே. இதை தயவு செஞ்சு எல்லாரும் பகிருங்க. தயவு செஞ்சு கேட்டுட்டு இதை பகிர்ந்து எனக்காக ஒரு உதவி செய்யுங்க. தமிழ்நாட்டை நம்ம ஒரு வழிப்படுத்துவோம். இவங்களை சினிமாக்காரன் சினிமாக்காரன், அவன் நடிப்புக்காரன், நாடகக்காரன், இவங்களை நம்பவே வேணாம்.